Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். புஷ்பா ஃபயர் இன்னும் வந்து Telangana ல இன்னும் அடங்காமே இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்து புஷ்பா படம் பார்க்கறதுக்கு வந்திருந்தாரு ஃபேன்ஸ் கூட. அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி ரசிகை வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த விஷயம் வந்து பார்த்தோம்னா பூதாகரமா வந்து எல்லா இடத்துலையும் வந்து வெடிச்சது. அதே போல அவங்களுடைய பையனும் வந்து கூட்ட நெரிசல்ல வந்து சிக்கி கோமா ஸ்டேஜ்ல இருந்தாப்புல அவரும் வந்து உயிர் இருந்திருக்காரு. மிகவும் வந்து வேதனை தக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு Telangana முதல்வர் வந்து மிகவும் கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் வந்து பேசியிருக்காரு. சட்டமன்றத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நிமிடம் வந்து Telangana முதல்வர் வந்து பேசியிருக்காரு. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, படத்துக்கே நீங்க வராதுங்க, ஏன்னா கூட்டம் வந்து சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வராதுங்கன்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கையாவே வந்து சொல்லியிருக்காங்க. அதே மீறி அங்க வந்துட்டு இது மாதிரியான ஒரு சம்பவம் வந்து நடந்துருச்சு. அதே போல நடுவுலையும் வந்து சொன்னாங்க, இது மாதிரி வந்து ஒரு ரசிகன் வந்து இது மாதிரி ஆயிட்டாங்க, நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவர் வந்து படத்தை பார்த்துட்டு தான் வருவேன் ஃபேன்ஸ் கூட அப்படின்னு சொல்லிட்டு படத்தை பார்த்துட்டு கடைசியாக தான் வந்திருக்காரு. ஏன்னா அதனுடைய சிசிடிவி காட்சிகளும் வந்து ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு எல்லாருக்கும் தெரியும் அல்லு அர்ஜுன் அவர்களை கைது பண்ணது, அவர் வந்து ரிலீஸ் ஆனது எல்லாருமே தெரியும். அதன் பிறகு அந்த குடும்பத்துக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறோன்னு சொன்ன விஷயங்களும் தெரியும். ஆனா அவர் ஒரு கோடி ரூபா கொடுத்தா அந்த உயிர் வந்து வருமா அப்படின்றதான் வந்து Telangana முதல்வரோட ஒரு கேள்வி. இந்த விஷயத்துல யார் மேல தப்பு அப்படின்ற விஷயங்களை வந்து நம்மளுக்கே வந்து ஒரு கன்ஃபியூஷனா இருக்கு. ஏன் அப்படின்னா, இப்ப அல்லு அர்ஜுன் வந்து அந்த குடும்பத்தை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பார்க்கணும், இல்லை நாம் வந்து படம் பார்க்கும்போது வந்து பார்க்கணும்னு வந்து சொல்லலை. ஆனா அதே போல அவரு இங்க வந்ததும் வேற வந்து தப்பு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா Telangana லையும் சரி ஆந்திராலையும் சரி மிகப்பெரிய வந்து வெறி இருக்குன்னே சொல்லலாம் எல்லாருக்குமே. சிரஞ்சீவி, பவன் கல்யாண், மகேஷ் பாபு, ஜூனியர் என்டிஆர், இது மாதிரி வந்து நிறைய ஃபேன்ஸ் வந்து ரொம்ப வெறித்தனமா இருப்பாங்க. தமிழ்நாட்டில் மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க, அதை விடவே வந்து வெறித்தனமா இருப்பாங்க. அது மாதிரி வந்து அவர் புஷ்பா டூ படம் பார்க்க வந்ததுனால இது மாதிரி வந்து ஒரு சம்பவம் ஆகி போச்சு. அதன் பிறகு Telangana முதல்வர் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானமே வந்து போட்டிருக்காரு. நான் முதல்வராக இருக்கும் வரை Telangana ல எந்த ஒரு ஸ்பெஷல் ஷோக்கும் அனுமதியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானமே வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றிருக்காரு. அது இல்லாமல் வந்து பார்த்தோம்னா அல்லு அர்ஜுன் மேல நிறைய தவறு இருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நிமிஷம் வந்து முதல்வர் revanth reddy அவர்கள் வந்து சுட்டி வந்து காமிச்சிருக்காரு. அதே போல அவர் சிறைக்கு போயிட்டு வந்தோடனே நடிகர்கள்லாம் போயிட்டு வந்து அவருக்கு ஆறுதல் தெரிவித்தாங்க. அதே போல குழந்தையும் வந்து இது மாதிரி கோமாவில் இருந்ததே, யாராவது ஒருத்தராவது அந்த குழந்தைய பத்தி விசாரிச்சிங்களா? இவர் என்ன அவ்வளோ கொடுமையா படுத்தினாங்க சிறையில், இல்லை கிட்னி போற மாதிரியும் இதய பலவீனம் ஆகிற மாதிரியும் என்ன கொடுமையா படுத்தினாங்க சிறையில், அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அந்த பையனையும் நீங்க நினைச்சு பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் வந்து ஒரு குற்றச்சாட்டு மாதிரியே வந்து அல்லு அர்ஜுன் மேலே வந்து Telangana முதல்வர் வந்து வச்சிருந்தாரு. நேற்று கூட அல்லு அர்ஜுன் அவர்கள் வீட்டு மேலே வந்து கல் வந்து வீசியிருக்காங்க. அவங்களையும் கிட்டத்தட்ட எட்டு பேரை கைது பண்ணி இன்று ஜாமீன்லையும் விடுவிச்சிருக்காங்க. மிகவும் வந்து ஒரு கொந்தளிப்பில் தான் இருக்காங்க. இதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கும் அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்து நான் பாட்டுன்னு ஏதோ என்னுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு வந்து அவ பேர் உண்டாக்குறதுக்குனே வந்து ஒரு சிலவங்க வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு பக்கம் வந்து மறுப்பு தெரிவிக்கிறாரு. ஆனா இந்த விஷயங்கள்ல ரசிகை மீது தப்பா இல்ல அல்லு அர்ஜுன் மீது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மக்களாகிய நீங்களே வந்து சொல்லலாம், ஏன் புஷ்பா டூ வந்து ஃபர்ஸ்ட் ஷோக்கு தான் போயிட்டு பார்க்கணுமா, இல்லை முன்னாடி நாள் அந்த கூட்ட நெரிசலில் போயிட்டு பார்க்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. இவர் அங்கே வரவேணான்னு சொல்லியும் வந்து இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தும் நான் படம் முடிச்சுட்டு தான் வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடம் பிடிச்ச விஷயங்களும் போலீசார் இடையே வந்து மிகவும் வந்து ஒரு கடுப்பாகவே இருந்தாங்கன்னு நம்ம சொல்லலாம். அதே போல் Telangana முதல்வருக்கு ஒரு முக்கியமான வந்து ஒரு பொறுப்பு இருக்கு. ஏன்னா அவரையும் வந்து நம்ம யாருமே வந்து தப்பு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட Telangana மக்களுக்கு மொத்த பேருக்கும் அவர் முதல்வராக இருக்காரு. அதே போல ஒவ்வொரு உயிருக்கும் அவர் தான் வந்து ஒரு பொறுப்புன்ற மாதிரியே வந்து சட்டமன்றத்தில் வந்து பேசியது மிகவும் வந்து பாராட்டக்கூடியது. இது வரைக்கும் இந்தியாவில் இது மாதிரி சட்டமன்றத்தில் யாருமே இது மாதிரி நடிகர்களுக்கு எதிராக ஒரு தீர்மானம் போட்டதே கிடையாது. அதே போல் இவர் போட்டிருக்காரு அப்படின்னா அது மிகவும் வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட மக்கள் பாராட்டவும் செய்கிறாங்க. Telangana முதல்வர் மட்டும் இதை செஞ்சால் போதாது, எல்லாருமே இதை வந்து செய்யணும், ஸ்பெஷல் ஷோ வந்து நம்மளுக்கு எதுக்கு, காலையிலே போய் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சமூக வலைத்தளத்திலையும் வந்து பரவிட்டு இருக்கு. இந்த அல்லு அர்ஜுன் விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, அதே போல் இந்த Telangana முதல்வரோட நடவடிக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.